உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபையும் இரக்கமும் அன்பும் உங்களை என்றென்றும் நிரப்பியிருப்பதாக. ஆமென். இந்த நாளில் உங்களுக்காக ஒரு ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை நான் வாசித்து உங்களுக்காக செபிக்க விரும்புகிறேன். யோவான் 14வது அதிகாரம் 1ஆம் வசனம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று இயேசு சொன்னார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்திலும் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். ஏன் எங்களுடைய இருதயம் கலங்குகிறது? எங்களுடைய விசுவாசம் தேவனிடத்தில் இல்லை, இயேசுவிடத்தில் இல்லை. அதனால கலக்கம் வருகிறது. பலவிதமான பிரச்சனைகள் இந்த உலகத்தில் உண்டு. உலகத்தில் மீனுக்கு வாழ்க்கப்பட்டா நீந்தித்தான் ஆக வேண்டும் என்று சொல்லுகிறது போல யோபு சொல்லுகிறார், மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான் என்று. வாழ்க்கையிலே பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், முடிவில்லாத போராட்டங்கள். சில பிரச்சனைகள் தீர்வதே இல்லை. சில பிரச்சனைகள் தீர்ந்தாலும் வேறொரு வடிவத்தில் இன்னொரு பிரச்சனை வந்துவிடும். மனுஷர்களுக்கு கலக்கம். குடும்பத்தில் கணவனுக்கு வந்த வியாதியை நினைத்து மனைவிக்கு கலக்கம். கணவன் மரித்து விடுவாரோ, நான் தனித்து விடுவனோ, பிள்ளைகளை குறித்து நான் என்ன செய்ய முடியும், என்னால் எப்படி காப்பாற்ற முடியும், எப்படி படிக்க வைக்க முடியும் என்ற ஒரு கலக்கம். பெற்றாரை குறித்த ஒரு கலக்கம், எதிர்காலத்தை குறித்த ஒரு கலக்கம், படிப்பில் நான் என்ன ஆவனோ தெரியலை என்று ஒரு கலக்கம். கலங்கி கொண்டே இருக்கும் இருதயம். தண்ணீரை பாருங்க, ஒரு கல்லை தூக்கி நீங்க அந்த தண்ணீர்ல எறிந்து விட்டீங்கன்னா ஆற்றிலேயோ குளத்திலேயோ அந்த தண்ணி டக்கண்டு கலங்கி போய்விடும் இல்லையா? அதே போல ஒரு கலக்கம், தெளிவில்லை வாழ்க்கையிலே, சமாதானம் இல்லை, நல்ல நிம்மதி இல்லை, அங்கே கலங்கி கொண்டே இருப்போம். எதெடுத்தாலும் ஒரு கலக்கம், ஒரு கலங்கி கொண்டே இருப்பாங்க. என்ன செய்ய போறனோ, என்ன நடக்க போதோ, எதிர்காலம் எப்படி இருக்க போகிறதோ, என்ன செய்யக்கூடும், நாங்கள் எங்களுடைய எதிர்காலத்தை எப்படி நடத்துவதென்று தெரியாமல் அநேகர் கலங்கி கொண்டிருக்கிறார்கள். இயேசு சொன்னார், நீங்கள் கலங்க வேண்டாம், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள், தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், உங்களுடைய கலக்கங்கள் நீங்கி போகும் என்று இயேசு சொல்லுகிறார் இல்லையா? ஏன் நீங்க கலங்க வேணும்? ஏன் உங்களோட வாழ்க்கையில கலக்கம்? ஏன் உங்களோட வாழ்க்கையில வெளியில சொல்ல முடியாதபடி கலங்கி கொண்டிருப்பீங்க? சில வாலிப பிள்ளைகள் தவறு செய்து விட்டார்கள், அந்த தவறுகள் நிமித்தம் ஒரு பாவம், ரகசிய பாவம் வேறொரு ரூபம் எடுத்து 4 பேருக்கு தெரிய வந்து பெரிய பிரச்சனை ஆயிட்டண்டா, பெற்றாருக்கு தெரிய வரப்போகிறது, மற்றவர்களுக்கு தெரிய வரப்போகிறது, நான் என்ன செய்யக்கூடும் என்று சொல்லி வெளியில சொல்ல முடியாதபடி கலங்கி தவிக்கிறார்கள். சில நெருக்கடிகளின் நிமித்தம் கலங்கி தவிக்கிறார்கள். சில ரகசிய பாவங்களை செய்கிறவர்கள் அதை வெளியில தெரிய வந்தா என்ன ஆக போகிறது என்று கலங்கி தவிக்கிறார்கள். சிலர் வேலையை நம்பி போனார்கள், உழைத்து அவங்க சில கடன்களை வாங்கி அவைகள் மூலமாய் வீடுகளை கட்டி விடுவார்கள். இப்பொழுது வேலை போக போகிற ஒரு நிலை வரும்போது ஒரே கலக்கம், இன்னொரு வேலை நான் எங்கே எடுக்க முடியும், எப்படி என்னுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ள போகிறேன், குடும்பத்தை எப்படி பார்க்க போகிறேன், கடன் எப்படி அடைக்க போகிறேன், ஒரு கலக்கம், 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 நித்திரை இல்லை, இரவிலே அடிக்கடி எழும்பி அங்கும் இங்கு நாங்கள் நடமாட வேண்டியதா இருக்கிறது. ஒரே கலக்கம், கலக்கத்தோடு சேர்ந்து ஒரு பயமும் வந்து விடுகிறது. கலக்கத்தின் நிமித்தம் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. பேச வேண்டியதை மாற்றி பேசி விடுகிறோம், எழுத வேண்டியவர்களை மாற்றி எழுதி விடுகிறோம், யாருக்கும் சொல்ல வேண்டியதை இன்னொரு ஆளுக்கு சொல்லி விடுகிறோம். வேலிடங்களிலே சரியாய் நிம்மதியாய் இருக்க முடியவில்லை. ஒரே கலக்கம். சில நேரம் பழைய வாழ்க்கையில நடந்த சில பாவங்கள் இப்பொழுது புது வாழ்க்கையை நாங்கள் ஆரம்பித்திருந்த போது அந்த காரியங்கள் தெரிய வந்து விடுமோ, கணவனுக்கு அல்லது மனைவிக்கு தெரிய வந்து விடுமோ என்ற ஒரு கலக்கம். பாவம் இந்த கலக்கத்தை கொண்டு வந்து கொண்டே இருக்கும், நிம்மதியாய் இருக்க விடாது. சும்மா எங்க போனாலும் அந்த சிந்தை வந்து கொண்டே இருக்கும். ஒரு கலக்கம் இருதயத்துல எப்பொழுதும் கலங்கி கொண்டே இருக்கும். கதைக்கும் போது டக்கண்டு கண்களால கண்ணீர் வந்துவிடும். ஏனென்றா உள்ளம் கலங்கி கொண்டே இருக்கிறது. அங்கே அமைதி இல்லை, அங்கே இளைப்பாறுதல் இல்லை, அங்கே சமாதானம் இல்லை, அங்கே ஆறுதல் இல்லை. காரணம் என்னவென்றால் இயேசு அங்கே இல்லை. வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து ஆத்தும நங்கூரமாய் இருக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்படுகிறது. பாருங்க, ஒரு கப்பல் அல்லது ஒரு படகு கடலில் போகிறது. கடலில் போகும்போது அது நடுக்கடலுக்கு போயிட்டு அல்லது ஆழத்துக்குள்ள போயிட்டு என்று வைத்துக் கொள்ளுவோம். அப்பொழுது நாலா பக்கத்தாலும் காற்றடிக்கிறது, அலைகள் கொந்தளித்து அப்போது இந்த கப்பல் அல்லது அந்த படகு தள்ளாட ஆரம்பிக்கிறது. அமிழ்ந்து போயிருமோ என்ற ஒரு பயமும் கலக்கமும் வந்து உங்களை மூடக்கூடும், நிரப்பக்கூடும். என்ன செய்வேன் என்கிற கலக்கம் உங்களுடைய இருதயத்தில் தள்ளாடி கொண்டிருக்கிறது போல, அந்த படகு தள்ளாடுவது போல இனி என்ன நடக்கும் என்றது இது தெரியாதபடி அந்த தள்ளாடணும். ஒரு முறை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சீசர்கள் தனியே படகிலே போய்விட்டார்கள். போகும்போது இது பலத்த எதிர்காற்றாய் இருந்தது. அங்கே இது கடல் கொந்தளித்ததினால் அவர்களால் தண்டு வலித்து அவங்க போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாதபடி நடுச்சாமத்திலே அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த இதுக்குள்ள தள்ளாடி பயந்து நடுங்கி நாங்கள் நீ மரித்து போயிடுவோம் என்ற ஒரு கலக்கம் அவர்களுக்கு இருந்தது. அப்பொழுது இயேசு கடலின் மேல் நடந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. மூன்றாம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து வந்து அந்த படகிலே ஏறி கொண்ட போது அவருடைய பயம், அந்த கலக்கம் நீங்கினது. அதே போல் உங்களோட வாழ்க்கை படகிலே இயேசு ஏறுவாரானால், உங்களோட குடும்ப வாழ்க்கையிலே இயேசு இருப்பாரானால், உங்களோட வாழ்க்கை படகிலே இயேசு கூட பிரயாணம் செய்ய வருவாரானால் எல்லா புயல்களும் கொந்தளிப்புகளும் அடங்கி அந்த கலக்கம் நீங்கி நீங்க சமாதானம் அடைவீர்கள். ஏனென்றால் இயேசு மேலே விசுவாசமாய் இருக்கிறவர்களுக்கு கலக்கம் இல்லை. இயேசு கலக்கத்தை நீக்கி சமாதானத்தை தருகிற தேவன். உங்களுடைய எதிர்காலம் நினைத்து கலங்குகிறீங்களா? உங்களுடைய தகப்பனார் மரித்து விடுவாரே வியாதியை நிமித்தம் என்று கலங்குகிறீர்களா? உங்களுடைய தாய் நிமித்தம் கலங்குகிறீர்களா? உங்களுடைய சகோதரர்களுக்கு உதவி செய்ய முடியவில்லை என்று கலங்குகிறீர்களா? எதை நிமித்தம் கலங்குகிறீர்கள்? எந்த சூழ் நிமித்தம் கலங்குகிறீர்களா இருந்தாலும் இயேசு சொன்னார், நீங்கள் கலங்காதபடி என் மேலும் தேவன் மேலும் விசுவாசமாயிருங்கள் என்று சொன்னார். ஓ, இது நாளைக்கு இந்த தீர்ப்பு இப்படி வருமோ, இந்த காரியம் இப்படி முடியுமோ, இது என்ன ஆகுமோ என்று மனிதர்களா பிறந்த எல்லாருக்கும் ஒரு கலக்கம் வருவதுண்டு தான். அந்த கலக்கத்தின் நிமித்தம் நாங்கள் தடுமாறுகிறோம், தள்ளாடுகிறோம், கதறுகிறோம், பரிதவிக்கிறோம், உண்மைதான். ஆனால் இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்தா எப்படிப்பட்ட கலக்கமும் அடங்கும். உங்களோட விசுவாசம் இயேசு மேல் இன்றைய நாள்ல வைப்பீங்களா? கலக்கங்களை கலங்காதிருங்கள் என்று இயேசு சொன்னார் இல்லையா? கலங்காதிருங்கள், நீங்கள் கலங்க வேண்டாம் என்று அவர் ஆறுதல் படுத்துகிறார். யாராவது இந்த உலகத்துல வந்து சொல்லிடலாம், கவலைப்படாதீங்க எல்லாம் சரி வந்துடுவாங்க. ஆனா அவங்க எதுவும் உங்களுக்கு சரி செய்ய போறதும் இல்லை, எதையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை சீர்படுத்த போறதும் கிடையாது. ஆனா இயேசு சொன்னால், இயேசு இப்படித்தான் சொல்லுவார், கலங்க வேண்டாம், அழ வேண்டாம் என்று அவர் சொன்னார் என்றா அவர் அப்படியே அந்த காரியத்தை சரி செய்து தருவார். ஆதலால் இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையில இருக்கிற கலக்கத்தை இன்றைக்கு நீக்க போகிறார். இயேசு இல்லாததுனாலதான் உங்களோட வாழ்க்கையில கலக்கம் வந்தது. நாள்ல இயேசு கிறிஸ்துவை உங்களோட உள்ளத்துல சொந்த இரட்சகராக நீங்க ஏற்றுக்கொள்வீர்களானால் இயேசு உங்களுக்குள்ள வருவார். அவருடைய படகு தத்தளித்தது இல்லையா? அந்த படகுல இயேசு வந்து ஏறின போது அங்க இருக்கிற கொந்தளிப்பு, அந்த அலைகளினுடைய காரியமெல்லாம் அடங்கி படகு அமைதியானது போல உங்களோட வாழ்க்கையில இயேசு வரும்போது, உங்களுடைய இருதயத்துக்குள்ள இயேசு வரும்போது, உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா கொந்தளிப்புகளும் கலக்கங்களும் பயங்களும் தீல்களும் உங்களை விட்டு நீங்கி ஒரு சமாதானத்தை உங்களால் காண முடியும். இயேசுடைய பேர் சமாதான பிரபு. அவர் சமாதானத்தை உங்களுக்கு தருகிற தெய்வம். ஆதலால் இன்றைய நாள்ல உங்களுடைய இருதயத்தை இந்த இயேசுவுக்கு கொடுப்பீங்களா? அவர் உங்களை நேசிக்கிறார், உங்கள் மேல அன்பா இருக்கிறார், உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற கலக்கத்தை நீக்க அவர் ஆவலா இருக்கிறார், துடிக்கிறார். மகனே மகளே, ஒரு வார்த்தை என்னை நோக்கி கூப்பிட மாட்டாயா? இயேசுவே, என் வாழ்க்கையில கலங்கி தவிக்கிறேன், எனக்கு இளைப்பாறுதல் இல்லாம இருக்கிறது, எனக்கு ஒரு உதவி செய்ய மாட்டீங்களான்னு நீங்க கூப்பிட்டா உடனே ஓடி வந்து, அது நாலாம் ஜாமமா இருந்தாலும் மூன்றாம் ஜாமமா இருந்தாலும் ரெண்டாம் ஜாமமா இருந்தாலும் நடுச்சாமமா இருந்தாலும் இரவா இருந்தாலும் பகலா இருந்தாலும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்க கூப்பிடும் போது அவர் ஓடி வந்து உங்களுடைய கலக்கங்களை நீக்குவார். இயேசு உங்களுக்குள்ள வந்தா உங்களுடைய இருதயத்தில் இயேசுவை கூப்பிட்டு பாருங்க. கலக்கங்களை நீக்கிற தெய்வம். இயேசுவை மேல விசுவாசத்தை வைத்து கூப்பிடுங்கள், இயேசு வந்து கலக்கத்தை நீக்குவார். அப்பொழுது நீங்க இதுவரையும் உங்களோட வாழ்க்கையில காணாத ஒரு அமைதியை, உங்களுடைய இருதயத்தில் ஒரு ஆறுதலை, ஒரு பலனை, ஒரு சுகத்தை, சமாதானத்தை பார்ப்பீங்க. ஐயோ, என் வாழ்க்கை இப்படியா இயேசு மாற்றி விட்டாரே, எல்லா கலக்கங்களும் என்னை விட்டு ஓடிவிட்டதே என்று நீங்க சொல்லுவீங்க. இயேசு அப்படிப்பட்ட ஒரு தெய்வம். ஆகவே அருமையானவர்களே, நீங்கள் இந்த இயேசுவை உங்களோட உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவை கூப்பிடுங்கள். அவர் உங்களுடைய கலக்கங்களை நீக்க இன்று ஆயத்தமா இருக்கிறார். நான் உங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்க போகிறேன். பரிசுத்தமுள்ள தேவனே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை கேட்டு தங்களோட வாழ்க்கையில் இருக்கிற கலக்கங்கள் இருந்து விடுதலை அடைய முடியாமல் தவிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்மீது அவர்கள் விசுவாசம் கொள்ளுகிறார்கள். இயேசு மேலும் தேவன் மீதும் அவர்கள் விசுவாசத்தை திருப்பி வைக்கிறார்கள். இன்றைய நாளிலே இயேசுவை அவர்கள் ஒவ்வொருடைய இருதயங்களுக்குள்ளே இப்பொழுது பிரவேசிங்கப்பா. பிரவேசித்து நீங்க பிரவேசிக்கும் போது அவருடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா கலக்கங்களும் நீங்கி ஆண்டவரே அவர்கள் சமாதானம் அடைவார்களாக, சந்தோஷம் அடைவார்களாக. இயேசுவே, நீர் அவர்களுடைய இருதயத்துக்குள்ள பிரவேசிக்கும் போது எல்லா கலக்கங்களும் மறைந்து ஒரு விடுதலையும் சமாதானமும் பலனும் உண்டாவதாக. ஒரு தெய்வீக ஆறுதல் இயேசுவின் நாமத்தில் உண்டாவதாக. இப்பொழுது அவர்களை கலங்க பண்ணுகிற எல்லா பொல்லாத ஆவிகளையும் இயேசுவின் நாமத்தில் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். இப்பொழுது தேவ சமாதானத்தை, அமைதியையும் ஆறுதலை, இளைப்பாறுதலை அவர்களுக்குள்ள அனுப்புகிறேன். இயேசு பிரவேசிப்பீர்களாக. இயேசு அங்கே போகும்போது விடுதலை வருவதாக. இப்பொழுது கலங்கம் நீங்கி அவர்கள் ஆறுதல் அடைவார்களாக. இயேசு அப்படி செய்கிறதற்காய் நன்றி, கோடி கோடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய கலக்கத்தை நீக்கி உங்களுக்கு ஆறுதலை தந்திருக்கிறார். நீங்கள் இயேசுவை உள்ளே வரும்படி கேட்டதுனால இவைகள் சம்பவித்தது. நீங்க பெற்ற இந்த நன்மையை வெளிப்படுத்துங்கள் பிறருக்கும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.